ஹாய் ஹலோ வணக்கம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வந்து அரியலூர்லேருந்து நைட் ட்ராவல் பண்ணி எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சொந்த ஊரான பண்ருட்டிக்கு தாங்க போயிட்டுருக்கோம். இந்த மாதம் ஃபுல்லாக ஒரே ஃபங்க்ஷனாக போயிட்டுருக்கு. என்னுடைய சொந்த அத்தை பிள்ளையோட வீடு புகுவிழா ஃபங்க்ஷனுக்கு தாங்க வந்திருக்கோம். நம்ம நைட்டே ட்ராவல் பண்ணி வந்தாச்சு. அங்கே welcome பண்ணியிருந்தாங்களா, அவங்க தான் என்னுடைய அத்தை பையனும் என்னுடைய தங்கச்சியும். வீடு பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய வீடு தான், நல்லா சூப்பராக கட்டியிருந்தாங்க. டோருடைய டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு குட்டி சாமி ரூமும் எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குது பாருங்களேன். அதோட பார்த்தீங்கன்னா உள்ளவே அட்டாச் பாத்ரூம், அப்புறம் ரெண்டு ரூம் போட்டு அப்புறம் ஹாலு கொஞ்சம் நீட்டாக, அப்புறம் வந்து ஓப்பன் கிச்சன் வச்சுருந்தாங்க. எனக்கு கிச்சன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த வீட்டில். அதோட பார்த்தீங்கன்னா இவங்களுடைய கனவு இல்லத்துக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க கண்டிப்பாக மறக்காமல் எல்லாருமே. அதோட மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா பூஜைலாம் ஸ்டார்ட் பண்ணி பால்லாம் நல்லபடியாக காய்ச்சி முடிச்சிட்டாங்க. நம்ம அதுக்கப்புறம் தான் நம்ம போயிருந்தோம். நம்ம பார்த்தீங்கன்னா எல்லாரும் சுற்றி எல்லோரும் பேசிட்டு அதுக்கப்புறம் நம்ம தட்டு வரிசையும் கொடுத்தாச்சு. அதோட வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்முடைய சொந்த பந்தத்தெல்லாம் ஒரு ஃபங்க்ஷனில் தாங்க கண்டிப்பாக பார்க்க முடியுது. இது வந்துட்டு ரொம்ப நம்மளுக்கு மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணுங்க.